சனிக்கிழமை ஆச்சுனாக்கா இப்படி ஒவ்வொரு அதாவது ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட தினத்தில் கடைபிடிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைனா இந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும். இஞ்சி லெமன் சாறு, இஞ்சி கல லெமன் சாறு கலந்த இஞ்சி சாறு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம குடிக்கணும் காலையில் வெறும் வயிற்றுல. அதன் பிறகு க மதிய உணவு, மதிய அப்புறம் க உணவு என்பது மதியம் தான் சாப்பிடணும். காலையில் இந்த சாறு குடித்ததுனால நல்லா பசிச்சாக்கு பசித்ததுக்கு அப்புறமா ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒரு மதிய உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடைமுறை. ஞாயிற்றுக்கிழமைனா இஞ்சி லெமன் சாறு கலந்த இஞ்சி சாறு லெமன் சாறு கலந்து அதில் தேன் கலந்து சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஒரு நடைமுறையை ஞாயிற்றுக்கிழமை தோறும் பின்பற்றணும். அது மாதிரி சனிக்கிழமை தோறும் என்ன பின்பற்றணும் அப்படின்னா, ஏதாவது நான் வந்து ஒன்று சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது கூட வச்சுக்கலாம். சனிக்கிழமை தோறும் காலையில் என்ன பண்ணணும், வெறும் வயிற்றுல பீர்க்கங்காய் சாறு, பீர்க்கங்காவை துண்டு துண்டாக நறுக்கி அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வச்சு அதை அதில் நம்ம ஜூஸ் எடுத்துக்கணும். அந்த ஜூஸோட எலுமிச்சம்பழச்சாறை தனியாக நம்ம என்ன பண்ணணும், எலுமிச்சை சாறை சாறை பிழிஞ்சு அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்கி இந்த பீர்க்கங்காய் சாரோட சேர்க்கணும். எதுக்கானா எலுமிச்சம்பழச்சாறை எப்போவுமே பச்சையாக குடிக்கக்கூடாது, அது வந்து சளி பிடிச்சிக்கும். ஆனால் அதில் அதை கொதிக்க வைக்கும்போது அது நமக்கு சளி பிடிக்காது, அதே நேரத்தில் அது நமக்கு நன்மையை செய்யும். பச்சையாக குடிக்கிறதுனால அது ரொம்ப வீரியம் மிகுந்ததாக இருக்கும். அதனால் பல பேருக்கு அது வந்து சளி பிடிச்சிக்கும். அதனால் எலுமிச்சம் சா பழச்சாறை எப்போவுமே பச்சையாக குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அதுக்காக தான் எலுமிச்சம் பழச்சாறை நல்லா கொதிக்க வைக்கணும்னு சொல்கிறேன். பீர்க்கங்காய் சாறை நம்ம பச்சையாக குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பீர்க்கங்காய் சாறை நம்ம வந்து மிக்சியில் போட்டு பீர்க்கங்காவை துண்டு துண்டாக நறுக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் சாறு எடுத்து வச்சுருக்கோம். அதோட நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு எலுமிச்சம்பழச்சாறை வந்து பிழிஞ்சு அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வச்ச பிறகு அந்த பீர்க்கங்காய் சாறு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்னா அதோட இதை சேர்த்துடணும். அப்புறம் வந்து த இந்த பீர்க்கங்காய் சாறை பீர்க்கங்காவை துண்டு துண்டாக நறுக்கி அரைக்கும் போது அதில் ஒரு பத்து பதினஞ்சு நல்ல மிளகையும் போட்டு அரைக்கணும். அப்படி அரைச்சி அதை வந்து நம்ம சாறு எடுத்து அதில் வந்து கொதிக்க வச்ச எலுமிச்சம்பழச்சாறை ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு இதை வந்து சனிக்கிழமை தோறும் வெ வெறும் வயிற்றுல குடிக்கணும். சனிக்கிழமைன்னா நான் இதுதான்ப்பா பண்ணுவேன். சனிக்கிழமை ஆனால் காலங்காத்தால வெறும் வயிற்றுல நான் பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் பழச்சாறு வந்து குடிப்பேன். அதில் வந்து ஒரு இஞ்சி இஞ்சி துண்டை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டையும் அரைச்சி அதையும் கூட சேர்த்துக்கலாம். இதில் எலுமிச்சம்பழச்சாறு, இஞ்சி துண்டு, அப்புறம் நல்ல மிளகு, அப்புறம் வந்து பீர்க்கங்காய் சாறு, இந்த நாலு கலந்து சனிக்கிழமை ஆச்சுன்னா நான் இதைத்தான் குடிப்பேன் வெறும் வயிற்றுல அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். ஞாயிற்றுக்கிழமைன்னா இஞ்சி சாறு, இப்படி வாரத்தில் ரெண்டு நாள் இப்படி வந்து நம்ம ஒரு நல்ல பழக்கத்துக்கு அதுக்கு ஒரு தினத்தை ஒரு கிழமையை கொடுத்துடணும். ஞாயிற்றுக்கிழமைனா நான் இதான் பண்ணுவேன், சனிக்கிழமைனா நான் காலையில் இதைத்தான் பண்ணுவேன். அப்படி அப்படி ஒரு ஒரு வழக்கத்தை நம்ம தொடர்ந்து கடைபிடித்து வர வேண்டும். இது கடைபிடிப்பதற்கு எளிதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம திட்டமிடும் பொழுது கடைபிடிப்பதற்கு எளிதாக இருக்கும்.
அதை வந்து தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு நல்ல பழக்கமாக விடாப்பிடியாக பிடிவாதமாக கடைபிடிக்கணும். அதில் தான் நம்ம நமக்கு அது வந்து ந காலப்போக்கில் நமக்கு நல்ல நல்ல நன்மைகள்லாம் நம்ம உடம்புல ஏற்படும். அதற்கு இந்த பழக்கங்கள் காரணமாக இருக்கும். இப்படிப்பட்ட பழக்கங்கள் காரணமாக இருக்கும். இப்படிப்பட்ட பழக்கங்களை கண்டிப்பாக நம்ம கடைபிடித்தே ஆக வேண்டும். நல்ல பழக்கங்களை கடைபிடிப்பதற்கு இப்படிப்பட்ட வழிமுறைகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.